அனைவருக்கும் Meenu's Kitchen அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம ரெடிமேடில் உள்ள ராகி சேமியா தான் நம்ம செய்ய போகிறோம். இது வந்து காரமாக, அதாவது இனிப்பு போட்டு தேங்காய் போடாமல் இந்த மாதிரி வெங்காயம் வெஜிடபிள் போட்டு நம்ம செய்யலாம். இது வந்து சில பேர், என் ஃப்ரெண்டு ஒரு பொண்ணு கேட்டிருந்தாங்க, இது வந்து தண்ணியில் போட்டால் கொல கொலன்னு ஆகிடுதேம்மா, எப்படி செய்கிறதுன்னு. இதை வந்து நம்ம தண்ணியில் போட்டு, இப்போ நான் ஒரு ரெண்டு கப்பு தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த தண்ணியில் போட்டு ஒரு செகண்ட் போட்டு அலசிட்டு திருப்பி நம்ம இட்லி பாத்திரத்தில் உடனே வேக வச்சிடணும். ரொம்ப நேரம் தண்ணிக்குள்ளே வச்சோம்னா அது கூழ் மாதிரி தான் ஆயிரும். அதனால் நமக்கு வேணுங்கிற அளவு இதில் போட்டு தண்ணியில் நம்ம வந்து ஒரு அலசு அலசிக்கலாம். இது வந்து இப்போ இதுக்கு தேவையானது நான் ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சம் ஒரு பெரிய சைஸ் பெரிய வெங்காயம் குட்டியாக நறுக்கி வச்சுருக்கேன். கொஞ்சம் பீன்ஸு, கொஞ்சம் கேரட், ஒரு பாதி கேரட்டு, ஒரு நாலு பீன்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் மல்லி, கருவேப்பிலை எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம தண்ணியில் போட்டு அலசிட்டு உடனே இட்லி பாத்திரத்தில் வச்சு நம்ம எடுத்துடணும். ஆவியில் ஆவியில் ஒரு அஞ்சு நிமிஷம் வேக விட்டு எடுக்கணும். இப்படி நம்ம தண்ணியில் அலசின உடனே எடுத்துடணும், ஒரு செகண்டில் எடுத்துடணும். இப்போ அதை அடுத்து நம்ம வடிகட்டிட்டு இட்லி பாத்திரத்தில் வேக வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு செகண்ட் ஆயிடுச்சு. அந்த மடமடப்பு தன்மையெல்லாம் அப்படியே தண்ணிக்குள்ளே நல்லா அமுங்கி எடுத்துச்சு. இப்போ நான் வந்து இட்லி பாத்திரத்தில் ரெண்டு டம்ளர் தண்ணி வச்சுருக்கேன். இந்த தட்டில் வந்து கொஞ்சம் ஆயில் தடவி வச்சுருக்கேன். இதை வந்து நல்லா தண்ணியை வடிச்சிட்டு இது மேலே நம்ம வச்சு ஆவியில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். வடிகட்டி இருந்தால் கூட நீங்கள் அதில் வடிகட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஆவியில் வேக வச்சு எடுத்துக்குவோம். இப்போ அந்த மாதிரி இந்த மாதிரி ஆவியில் வேக வச்சுக்கணும். வெந்ததுக்கப்புறம் பார்ப்போம் ஒரு அஞ்சு நிமிஷம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட ராகி சேமியா சூப்பராக வெந்துருச்சு. இந்த மாதிரி தான் இருக்கணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு பூ போல் வெந்து கிடைக்கும், கொல கொலன்னு இல்லாமல். இப்போ இதை நம்ம எடுத்துகிட்டு தாளிக்கிறத பார்ப்போம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட இடியப்பம் வந்து சூப்பராக அப்படியே பஞ்சு பஞ்சாக வந்துருச்சு. இப்போ நம்ம இதை தாளிச்சிக்கலாம். இதுக்கு வந்து நான் கடாய் வச்சுட்டு ஒரு ஒன்றரை ஸ்பூன் ஆயில் சேர்த்துருக்கேன். இதுக்கு தாளிக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு, ஒரு கால் டீஸ்பூன் ஜீரகம், அரை டீஸ்பூன் கடலைப்பருப்பு எல்லாமே எடுத்திருக்கேன். அப்படி நல்லா பொரிய விட்டுக்குவோம். இதில் ஒரு காஞ்ச மிளகாயும் சேர்த்துக்குவோம். காஞ்ச மிளகாய் உடனே கருகிரும். இப்போ கடுகு உளுந்தம்பருப்பெல்லாம் நல்லா சிவந்துருச்சு. இப்போ நம்ம வெங்காயம் சேர்த்துக்குவோம். வெங்காயம், கேரட்டு, பீன்ஸு எல்லாமே சேர்த்து நம்ம நல்லா வதக்கிக்கலாம்.
இப்போ நம்மளோட காய் வந்து நல்லா வதங்கிடுச்சு. இதில் கொஞ்சம் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குவோம். கொஞ்சமாக அந்த சேமியாவுக்கு, ராகி சேமியாவுக்கு சேர்த்த அளவும் சேர்த்துக்குவோம். சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம சேமியாவை இதில் சேர்த்து கிளறிக்கலாம். இப்போ நம்மளோட கலர்ஃபுல் வெஜிடபிள் ராகி சேமியா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப சாப்பிட சூப்பராக இருக்கும். இதுக்கு வேணால் தேங்காய் சட்னி தொட்டுக்கலாம். ஒன்றுமே தொட்டுக்கவே தேவையில்லை, சூப்பராகவே இருக்கும். இதில் கொஞ்சம் ஃபைனலாக கொஞ்சம் தேங்காய் பூ சேர்த்தோம்னா இன்னும் கூடுதல் சுவையோடு இருக்கும். நம்மளோட சூப்பரான ராகி வெஜிடபிள் சேமியா அருமையாக ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி கூட நீங்கள் பிள்ளைகளுக்கு செஞ்சு கொடுக்கலாம். காய்கறியோட சத்தும் சேரும். சும்மா காயெல்லாம் சாப்பிடவே மாட்டாங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது எல்லாருமே சாப்பிட்லாம். பெரியவங்க, சுகர் பேஷண்ட்டுக்கெலாம் அந்த ராகி ரொம்ப நல்லது. அவங்களுமே இதை சாப்பிட்லாம். இந்த மாதிரி வித்தியாசமாக பண்ணி கொடுங்க. அப்புறம் நான் கொஞ்சம் வந்து தேங்காய் பூ போட்டு கொஞ்சம் சர்க்கரையும் போட போகிறேன். கொஞ்சம் நெய் சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு இப்போ நாட்டு சர்க்கரை சேர்த்து இதையும் நம்ம இனிப்பாகவும் நம்ம சர்வ் பண்ணலாம். ஒயிட் சுகர் இல்லாமல் நாட்டு சர்க்கரை போட்டிங்கன்னா அந்த ராகியோட கலருக்கே இருக்கும். அது சுகர் போட்டதே தெரியாது. எல்லாம் இப்போ நம்ம கலந்துட்டு பவுலில் மாற்றிக்கலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட இனிப்பு ராகி சேமியா ராகி சேமியாவும் இப்போ நம்மளோட இனிப்பு ராகி சேமியாவும் வெஜிடபிள் போட்ட ராகி சேமியாவும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த தேங்காயோடு சாப்பிடும்போது இதுக்கு வேணால் சட்னி சைட் டிஷ் பண்ணிக்கலாம். நான் இது எதுவுமே போடாமல் சும்மா சாப்பிடவே ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அனைவருக்கும் நன்றி. அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம்.